சாலை ஓரக் கடைகள். அருகாமையிலே அம்பேத்கர் சிலை ஒன்று இருக்கிறது. சாலை ஓர கோவிலும் அதிகம், மிக மிக அதிகம். சாலை ஓர கோவில் ஸ்ரீ கெங்கை அம்மன் ஆலயம் இதுதான். நடைப்பயிற்சிக்காக நான் இந்த சாலை வழியாக வந்தேன். அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு போகிறேன். வடசென்னை வடசென்னையை பற்றி ஒரு வீடியோ எடுத்துள்ளேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். தொன்போஸ்கோ பள்ளிக்கூடம் இங்கே இருக்கிறது. இது ஒரு கழிப்பிடம், பொது கழிப்பிடம் இங்கே இருக்கிறது. இங்கே பாருங்கள், செடிகளை வைத்து வியாபாரம் நடத்துகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தண்ணீர் இங்கே கிடைக்கும். சாலை ஓரக் கடைகள் பாருங்கள், இங்கே அருமையாக வியாபாரம் நடக்கிறது. செடிகள், பூச்செடிகள், பழச்செடிகள், எதை வேண்டுமானாலும் அவர்கள் இது போல சாலையில் வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். இதையெல்லாம் அரசு கவனித்தும் கண்டும் காணாமல் விட்டுவிடுகிறது. ஏனென்றால் அவர்கள் வருமானத்தில் குறைவாக இருப்பவர்கள். ஏதாவது நேர்மையான முறையில் அவர்கள் வியாபாரம் செய்ய வேண்டும், பிழைப்பு நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான். இதுதான் பிருந்தா தியேட்டர். இதெல்லாம் ஏன் நான் பதிவிடுகிறேன் என்றால், இப்படித்தான் பல நகரங்கள், குறிப்பாக சென்னை, அதுவும் வட சென்னை இப்படித்தான் இருக்கிறது. சாலை ஓர கடைகள், அதுதான் டைட்டில். இந்த வீடியோவிற்கான டைட்டிலே சாலை ஓர கடைகள் கோயில்கள் என்பதுதான்.
இங்கே துடைப்பம் வைத்து விற்கிறார்கள். எல்லாமே துடைப்பம்தான். சிறிய முதலீடு, சிறிய வருமானம். வாடகை இல்லை, மின்சாரம் இல்லை, ஃபேன் கிடையாது, எதுவுமே இல்லை. வைப்பார்கள், வியாபாரம் செய்வார்கள், எடுத்து விடுவார்கள், அவ்வளவே. இது இது தொன்பாஸ்கோ பேருந்து நிறுத்தம். நான் மணலியில் வேலை பார்த்த பொழுது இங்கே இங்கிருந்து தான் மணலிக்கு வேலைக்கு போவேன். திரும்பி வந்து வீட்டிற்கு செல்வேன். இதுதான் Don Bosco school. Tamil medium, ஆங்கில மீடியமும் ஒன்று இருக்கிறது, ஒரு வகுப்பு இருக்கிறது. Don Bosco higher secondary school number நூற்றி முப்பது, மாதவரம் ஹை ரோடு, பெரம்பூர், சென்னை ஆறு லட்சத்தி பதினொன்று.